முத்தை தருபத்தி திருநகையத்தை கிரை சக்தி செரவண முக்தி குருவித்து குருவரை என ஓதும் முத்தை தருபத்தி திருநகையத்தை கிரை சக்தி சரவண முக்தி குருவித்து குருவரை என ஓதும் முக்க்பரமர்க்க சுருதியின் முற்பட்டரு கற்பை திருவரும் முப்பத்து முமர்க்க தமரும் அடிபேன முக்கட்பரமர்க்குறுதியின் முற்பட்டது கித்திருவரும் முப்படி பேண பத்து தளி தத்த கணிதொடு ஒற்றை கெரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட இரவாக பத்து தளி தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட இரவாக தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தக பொருள் பட்சத்துடுரட்சி தருள்வது ஒரு நாளே பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகபொருள் பட்சத்துடு ரட்சி தருள்வது ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பறிவுற நிறுத்தப்பது வைத்து பைர விதி கொட்க நடிக்க கழுகுடு கழுதாடு தித்தித்தைய ஒத்த பறிமுறை நிற்த்தப்பதம் வைத்து பைர விதி கொக்க நடிக்க கழுதோடு கழுதாடு திக்கு பரியட்ட தொக்கு தோக்குத்தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பௌரிக்கு திரிகிடகு எனவோது திக்குப்பரிய பைரவர் தோக்குத்தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பௌரிக்கு திரிகிடகு எனவோது கொத்துப்பறை கொட்டக்கிழமிஜை குத்தி புதை முக்கம் பெடியன குக்கு குகு குக்கு குக கொக குத்தி புதை புக்கம் பெடியன முதுகோகை கொட்பொற்ற நட்பொற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி கொத்துப்படு ஒத்து ஒருவல பெருமாளே நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலையிரி குத்து படவுத்து பொருவல